அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச போகிற தலைப்பு திருவள்ளுவர். தமிழன்னையை அழகுபடுத்திய புலவர்கள் பலர் இருந்தாலும் திருவள்ளுவர்க்கென தனி இடம் உண்டு. ஈரடி குறள்களால் உலகத்தின் அத்தனை மக்களுக்கும் சால சிறந்த கருத்துக்களை கூறும் வகையில் உலக பொதுமறை திருக்குறள் எனும் பேரிலக்கியத்தை தமிழில் படைத்து தமிழையே பெருமை கொள்ள செய்தவர் திருவள்ளுவர். திருக்குறளில் இல்லாத தத்துவங்களே இல்லை எனும் அளவிற்கு அனைவராலும் வியந்து போற்றப்படும் திருக்குறள் பெருமைக்குரியது. திருவள்ளுவரின் வாழ்வு. இவர் சங்கமருளிய காலத்திற்குரிய புலவராக தமிழ் இலக்கிய வரலாறு கூறுகின்றது. இவருடைய மனைவி பெயர் வாசுகி. இவர் வாழ்ந்த காலம் சங்க காலத்தின் பிற்காலம் ஆகும். இக்காலத்தில் வள்ளுவர் தோன்றி தனது அறக்கருத்துகளால் சமூகத்தை நல்வழிப்படுத்த முயன்றார். இதனுடைய வெளிப்பாடு திருக்குறள் ஆகும். திருக்குறளை தந்த தெய்வ புலவர். திருக்குறளை தமிழில் எழுதி உலக இலக்கிய அரங்கில் தமிழர்களை தலைநிமிரச் செய்தார். திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் எனும் மூன்று பால்களும் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஓர் அதிகாரத்தில் பத்து குறள்களும் அடங்கலாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை உள்ளடக்கி திருக்குறள் ஆகும். ஆயிரம் தொடங்கி இன்றில் முடிவது திருக்குறள். ஈரடியில் உலகத்தில் அத்தனை.